வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தனி வட்டி கணக்கு எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். தனி வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கான சூத்திரம் என்ன அப்படின்னா, S I equal to P N R divided by hundred. இப்போ எஸ்ஐ அப்படின்னா தனி வட்டி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். பி அப்படின்னா அசல், என் அப்படின்னா எத்தனை ஆண்டுகள், ஆர் அப்படின்னா வட்டி விகிதம். இதுதான் சூத்திரம். இப்போ நம்ம கணக்குக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுக்கு எஸ்ஐ தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், தனி வட்டி அப்படி தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதனால் எஸ்ஐயை அப்படியே வச்சுக்கலாம். Equal to P N R divided by hundred. இப்போ பி அப்படின்னா அசல் இருபதாயிரம் கொடுத்துருக்காங்க கேள்வியிலேயே, இருபதாயிரம் எழுதிக்கிறோம். அடுத்தது என் ஆண்டு, ஆண்டு இங்கே கொடுத்துருக்காங்க நான்கு ஆண்டுகள் பெருக்கல் நான்கு. அடுத்தது R, rate of interest, R வந்து பத்து சதவிகிதம் கொடுத்துருக்காங்க, பெருக்கல் பத்து டிவைடட் பை நூறு. இந்த நூறு அப்படிங்கிறது நிலையான மதிப்பு, அதனால் நூறு அப்படியே எழுதிக்கிறோம். இப்போ இதை நம்ம அடித்து போடுதல் மெத்தடில் போட போகிறோம். இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடுச்சு, இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடுச்சு. மீதி இங்கே என்ன இருக்குது அப்படியே எடுத்து கீழே எழுதுங்க. இங்கே ரெண்டாயிரம் இருக்குது, ரெண்டாயிரம் பெருக்கல் நான்கு, இதுதான் இப்போ இருக்குது. இதை இரண்டையும் பெருக்க போகிறோம். இதை இரண்டையும் பெருக்கி என்ன போடுறோமோ அதுதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். பெருக்குனா எட்டாயிரம் கிடைக்கும். Simple interest தனி வட்டி அப்படிங்கிறது எட்டாயிரம். இதுதான் விடை. இன்னொரு தடவை பார்க்கலாம். அசல் இருபதாயிரம் கொடுத்துருக்காங்க, பத்து சதவிகிதம் வட்டி விகிதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நான்கு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வைத்து தனி வட்டி எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கான சூத்திரம் என்ன அப்படின்னா S I equal to P N R divided by hundred, நூறு. இதுதான் ஃபார்முலா சூத்திரம். எஸ்ஐ அப்படின்னா தனி வட்டி அப்படின்னு அர்த்தம். பி அப்படின்னா அசல், இதுதான் அர்த்தம். என் அப்படின்னா நான்கு ஆண்டுகள், இதுதான் அர்த்தம். ஆர் அப்படின்னா வட்டி விகிதம், எவ்வளோ வட்டி விகிதம் அப்படிங்கிறது தான் ஆர். இப்போ அந்த எஸ்ஐயில் இருக்க இந்த கொடுத்துருக்க மதிப்பெல்லாம் இந்த சூத்திரத்தில் போட்டு ஆன்சரை கண்டுபிடிக்க போகிறோம், விடையை கண்டுபிடிக்க போகிறோம். எஸ்ஐ ஈக்குவல் டு இருபதாயிரம் எழுதியிருக்கோம். அடுத்தது ஆண்டு நாலு எழுதியிருக்கோம். அடுத்தது வட்டி விகிதம் பத்து எழுதியிருக்கோம். டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படிங்கிறது நிலையான வேல்யூ நூறு அப்படியே எழுதிக்கிறோம். இப்போ இதை அடித்து போடுதல் மெத்தடில் அடித்து போட போகிறோம். இங்கே ரெண்டு ஜீரோ கீழே இருக்குது, இங்கே ஒரு ஜீரோ அடிச்சிட்டோம், இன்னொரு ஜீரோ அடிச்சிட்டோம், இங்கே மீதி ஒன்று இருக்குது. எல்லா எண்களுக்கு கீழேயும் ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அதனால் இதை நம்ம கண்டுக்க தேவையில்லை, இதை எடுத்துக்க தேவையில்லை, அப்படி விட்டுறலாம். இப்போ நான் ரெண்டாயிரத்தை அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். கீழே நாலு, அடுத்தது நாலு எடுத்து எழுதிக்கிறோம். கீழே ஒன்று இருக்கிறதா அர்த்தம், நம்மளுக்கு அதை போட தேவையில்லை. இப்போ எஸ்ஐ ஈக்குவல் டு ரெண்டாயிரம் பெருக்கல் நாலு போட்டால் எட்டாயிரம் கிடைக்கும். இதுதான் நம்மளுக்கு தனி வட்டி. இதுலேயே மொத்த தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா மொத்த தொகை அப்படின்னா பி ப்ளஸ் எஸ்ஐ. பி அப்படின்னா அசல், எஸ்ஐ அப்படின்னா தனி வட்டி. பி எவ்வளோ? இருபதாயிரம், அசல் எட்டாயிரம். இது ரெண்டையும் கூட்டினா இருபத்தி எட்டாயிரம். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.